ஏற்கனவே பெட்டிக்குள்ள பழுமணுக்குள் மனுக்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எந்த பெட்டிக்குள்ள போய் இந்த மனு தூங்க போகுது நமக்கு தெரியாது அதனாலதான் அன்னன்னைக்கு மக்களுக்கான திட்டங்களை அன்னன்னைக்கு தீர்வு கண்டிருந்தா இன்னைக்கு போய் நீங்க மக்களோடு ஸ்டாலின் போக முடியாது நான் கேட்கிறேன் மக்களோடு ஸ்டாலின்னா மக்கள் எங்க இருக்காங்க அரசாங்க மருத்துவமனையில் தான் இருக்காங்க காணொலியில மக்களை பாக்குறதோட நேரலையாவே மேரலையாக மக்களை பார்த்திருக்கலாம்ல ஆக அரசாங்கம் தமிழக அரசாங்கம் முற்றிலுமாக மக்களை ஏமாற்றி வருகிறது ஆனால் மத்தி மறுபடியும் மறுபடியும் மத்திய அரசு குறை சொல்லிக்கொண்டு இருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு கூட தலைநகரங்களில் டயாலிசிஸ்க்காக பதி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பிரதமர் டயாலிசிஸ் தீறதுனால பலன் பெற்றுக்கிறாங்க அதனால் மோடிஜி அவர்கள் எந்த பாராபட்சமில்லாமல் தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார் ஆனால் இன்னைக்கு மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுவது தான் உங்களோட ஸ்டாலின் வீட்டிற்கு வீடு நாங்கள் வருகிறோம்ன்றதெல்லாம் இதுவரைக்கும் செய்யாத கடமை கடமை தவறியவர்கள் நீங்கள் இன்னும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களால் செய்ய முடியாது அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் காண்பீர்கள் அது தெளிவா சொல்லிட்டாங்க என்ன திட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்திற்கு நீங்கள் அன்னைக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் கங்கை அந்த சோழ கங்கைக்கு அவர் இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் பிரதமர் வருகிறார் என்ன பிறந்தான் அந்த பகுதியே இன்னைக்கு அவர்களுக்கு வந்து ஒரு கவனத்தை ஈர்க்கிறது அதனால இனிமே வந்து பெரிய பெரியார் புராணம்லாம் பாட முடியாது பெரிய புராணம் தான் பாட முடியும் தமிழ்நாட்டில் அதுதான் சரி ஏன்னா ஆன்மீக தமிழ் தான் இனிமே ஓங்கி இருக்க போகிறது அதோட சேர்ந்தது ஏன்னா கங்கை நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க நாங்கள் நாங்கள் வேறு மொழியை நாங்கள் வேறு மொழியை பற்றி பேசினா உடனே நாங்கள் வந்து தமிழுக்கு எதிரானவர்கள்லாம் சொல்லுவோம் நீங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள் தமிழ் உலகத்தை வாழ வைத்தது உலகத்தை வெற்றி கொண்டது என்பதை தான் ராஜேந்திர சோழன் வலியுறுத்தி இருக்கிறார் கங்கை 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 கொண்டு கொண்டு நமக்கு சிவனுக்கு இங்கே அபிஷேகம் ஓடுகின்ற சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் நம் பாரத பிரதமராகவும் இருக்கிற மோடி அவர்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த கங்கை நீரை கொண்டு வருகிறார் இந்த தேச ஒருமைப்பாடு தான் முக்கியம் தேச ஒருமைப்பாடும் நேச ஒருமைப்பாடும் தான் முக்கியம் இன்னொன்னு சிஎம்மா இருக்கும் போது ஜல் மந்திர் அப்படின்னு சொன்னார் அதாவது நீர்நிலைகளை நீர் கோயில்கள்னு சொன்னார் அதே இது வந்து ராஜேந்திர சோழ நீர் தூண் சொல்லி இருக்கிறார் நீர் ஜல் ஸ்தம்பம் கனெக்டிவிட்டி இருப்பாருங்க மோடிஜிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவ்வளவு பெரிய இணைப்பு இருக்கு ஆனால் நீங்க நாங்க தமிழுக்கு எதிரானவர்கள் சொன்னா இனிமேல் மக்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நான் இங்க தெளிவுபடுத்துகிற இன்றைய தூத்துக்குடி அதற்கு சரித்திரத்தை எழுதட்டும் பெரிய புராணம் தான் இனிமேல் தமிழகத்தில் ஆன்மீக தமிழ் தான் இனிமேல் தமிழகத்தில் கா தமிழ்தான் இனிமேல் தமிழகத்தில் என்ற சரித்திரத்தை இந்த தூத்துக்குடி எழுத போகிறது கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு இன்னைக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரி எனக்கு பாதுகாப்பு இல்ல எனக்கு எந்த வித பாதுகாப்பு நடக்க வைக்கிறாங்க பாதுகாப்பே இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல யாருக்குதான் பாதுகாப்பு இருக்குது ஒரு காவல்துறை அதிகாரியே இவ்வளவு நேர்மையாக இருப்பதற்காக தமிழ்நாட்டில் யாரெல்லாம் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றால் நேர்மையாக இருப்பவர்கள் குறிவைக்கப்படுவார்கள் கிட்னி திருட்டை கூட இவங்க விட்டுருவாங்க ஆனால் இந்த ட்ரக் திருட்டை கண்டுபிடிச்ச ஒரு சுந்தரேசன் போன்றவர்களை இவங்க தண்டிப்பாங்க அதனாலே ரொம்ப கவலைய கடிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு தமிழகம் இருக்கிறது என்பதுதான் அதை காப்பாற்றுவதற்கு தான் பிரதமர் வருகிறார் என்பதந்த தமிழகத்துல பாத்தீங்கன்னா நான் ஏன் நான் கேக்குறேன் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்க சுகாதாரத்துறைக்கு ஏன் முதலமைச்சர் வந்து சிகிச்சை எடுத்துக்கலப்பா இந்தியாவிலேயே முதல் தரமா இருக்குல்ல அப்போ மக்கள் வேறு முதலமைச்சர் உங்களோட ஸ்டாலின் தானே உங்களோட அங்க போய் உட்கார வேண்டியதானே வேண்டியது ஆமா உலக தரம் வாய்ந்த இருக்குன்றீங்க அப்புறம் சீஃப் மினிஸ்டர் அங்க போகல கேள்வி கேட்கலீங்க கேட்கலாம் அந்த கேள்விய அப்ப பொதுமக்களுக்கு ஒரு சிகிச்சை சீஃப் மினிஸ்டர் ஒரு சிகிச்சை இருக்க கூடாது இல்ல ஆமா அதை தான் சொல்லி இன்னைக்கு செய்தித்தாள் வந்திருக்கு பனிரெண்டு பேர் ஓபிக்கு வராங்க ஆனா ரெண்டே ரெண்டு எக்ஸ்ரே மிஷின் இருக்கு இன்னைக்கு செய்தி வந்திருக்குது பிறந்த குழந்தைய தரையில படுக்க வைக்கிறாங்க டாக்டர்ஸ் இல்ல அப்ப மருத்துவத்துறை என்ன மாதிரி இருக்குதுன்னா நீங்க உண்மையிலேயே சொல்ற மாதிரி உலகத்தரம் வாய்ந்ததா இருந்ததுன்னா முதலமைச்சர் அங்க போய் சிகிச்சை எடுத்திருப்பாரா இல்லையா கேள்விதானு